தை அமாவாசை என்பது எப்பவுமே திருவோண நட்சத்திரத்தில் வரும். அதோட பட்சி வந்து நாரை. நாராய் நாராய் செங்கால் நாராய், பழம்படுப்பனையின் கிழங்கு பிளந்தன்ன பவளக் குருவாய் செங்கால் நாராய். நீயும் நின் மனையும் தென்திசை குமரியாடி வடதிசை கேகுவீராயினும் எம்மூர் சத்திமுத்த வாவியுள் தங்கி நனை சுவர் கூரை கனைகுரற் பள்ளி பாடு பார்த்திருக்கும் எம் மனைவியைக் கண்டு எங்கோன் மாறன் வழுதி கூடலில் ஆடையின்றி வாடையில் மெலிந்து கையது கொண்டு மெய்யது பொத்தி காலது கொண்டு மேலது தழி பேழையில் இருக்கும் பாம்பின உயர்க்கும் ஏழையாளனை கண்டனம் எனுமே. இந்த சங்ககால இலக்கியம் இந்த சத்திமுத்த புலவர் அவர் சொல்வது என்னன்னா, நான் வந்து பரிசு பொருள் வாங்கி வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கூடல் மாநகரம் மதுரைக்கு சென்றுள்ளேன். ஆனால் அந்த போன காரியம் இன்னும் சக்ஸஸ் ஆகல. எதிர வந்து கப்பலாக வர நாரையை பார்க்குறாரு. நாரையை வந்து புகழ்ந்து சொல்கிறாரு, அதோட வாய் அழகு, அது எப்படி இருக்கு எல்லாம். அதே மாதிரி எங்கோன் மாறன் வழுதி கூடலில், கூடல் நகரத்தில் வந்த தன்னோட கணவன் வந்து என் ஒய்ஃபை பார்த்தா சொல்லு, சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் கையது கொண்டு மெய்யது பொத்தி கையை வச்சு போத்துட்டு காலது கொண்டு மேலது தழி பேழை, ஒரு சின்ன பேழையில் இருக்கிற பாம்பு மாதிரி பசியில் வாடி வருந்தி படுத்துட்டு தான் இருக்கேன். இன்னும் போன காரியம் சக்ஸஸ் ஆகலமா, அதாவது இன்னும் மன்னன் கிட்டேருந்து அவரை சந்தித்து பாடல் பாடி பரிசெல்லாம் கிடைக்கல, கொஞ்ச நாள் காத்திருக்கவும் என்று நாரையை தூது விடுவது போல இந்த பாட்டு அமைந்துள்ளது. அந்த கால இலக்கியங்கள்லையும் சங்க இலக்கியங்களும் தூது விடுதல் என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு இலக்கிய பாடலும் சுவையுள்ள பாடலாகவும் இருக்கும். இந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கும் தானே? நன்றி, வணக்கம்.